அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. மூன்றாவது அத்தியாயம், ஹக்குக்கும் ஹல்குக்கும் உள்ள சம்பந்தம். குளத்தில் வீசப்பட்ட கல்லினால் சிதறும் திவலைகள் பல நிறப்படினும் ஒரே நீரில் மறைவனவே. நிறமே இல்லாத ஒன்று பல நிறங்களை பெற்ற தன்மை இதிலிருந்து விளங்குவதோடு அந்நிறம் வர்ணனைகளாகவும் நாமங்களாகவும் பூரணத்திலிருந்து வெளியான அதே பொருளின் பகுதிகளாய் விளங்குகின்றன. பகுதிகள் ஒரே பொருளிலிருந்து வந்தவை. ஆதலால் இப்பகுதிகளாகும் திவலைகள் என்னும் துளிகள் முழு பொருளாகிய நீரிலிருந்து வெளியானவையே. ஆதலால் அது வேறு இது வேறு என கூறுவது பெரும் மடமையாகும். மேலே கூறப்பட்ட ஓர் உதாரணம் ஹல்கும் ஹக்கும் ஒன்றே என்பதற்கு தெளிவான விளக்கமாகும். சங்கைமிகு ஷேഖ் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகுல் சஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.